வணக்கம், முனைவர் கி ராம்கணேஷ். இன்றைக்கி நாம் தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற பாடப்பகுதியிலிருந்து முகமதியர் ஆட்சியை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல முகமதியர் அப்படின்னா யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். இஸ்லாமியர்கள், முஸ்லீம்கள், முகலாயர்கள்னு சொல்லக்கூடியவங்க தான் முகமதியர். அப்போது முஸ்லீம், இஸ்லாமியர், முகலாயர் எல்லாமே ஒன்று தான். இந்தியாவில் முதன் முதல்ல முகலாய பேரரசை உருவாக்குனவர் யார் அப்படின்னு பார்த்தா பாபர். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறாவது வருஷம் முதலாம் பானிபட் போர் நடந்துச்சு. அந்த போரில் இப்ராஹிம் லோடி அப்படிங்கிறவரை தோற்கடித்து முகலாய பேரரசை பாபர் வந்து உருவாக்குனார். அவருக்கு அடுத்தபடியாக அவருடைய பேரன் அக்பர் ஆட்சி காலத்தில் முகலாய பேரரசனுடைய எல்லை வந்து விரிவடைஞ்சிச்சு. ஒரு நல்ல ஆட்சி முறையையும் ஏற்படுத்தினார் அக்பர். பேரரசர் ஷாஜகான் ஆட்சி காலம் முகலாயர்களுடைய பொற்காலம்னு சொல்லப்படுது. இந்த ஷாஜகான் காலத்தில் தான் கலை இலக்கிய வளர்ச்சி அப்படிங்கிறது உச்சகட்டத்தை அடைஞ்சது அப்படின்றாங்க. ஆனால் முகலாய பேரரசனுடைய வீழ்ச்சி அவுரங்கசீப்புடைய ஆட்சி காலத்தில் ஆரம்பிச்சிச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி ஏழில் ஔரங்கசீப் இறந்த பின்னாடி முகலாய பேரரசு வேகமாக வீழ்ச்சி அடைஞ்சிடுச்சு. இப்போது நாம் ஓரளவுக்கு இப்போது முகமதியர் ஆட்சி யாரெல்லாம் அரசாட்சி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம். இப்போது அந்த செய்திகளை எல்லாம் கொஞ்சம் விரிவாக நம்ம பார்க்கலாம். இப்போது இந்தியாவில் முகலாய பேரரசை முதன் முதல் நிறுவனார் இல்லையா பாபர், அது எப்போ நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, பாபருடைய படையெடுப்பு வந்து டில்லியில், பாபர் வந்து இந்தியா மேலே படையெடுத்தப்போ டில்லியில் சுல்தானி ஆட்சி இருந்தது. லோடி வம்சத்தை சேர்ந்த கடைசி சுல்தானான இப்ராஹிம் லோடி தான் டில்லியில் அரசாட்சி பண்ணிட்டு வந்தார். இந்த இப்ராஹிம் லோடி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மக்களிடத்துல என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து மக்களை எல்லாம் ஆள்றதுக்கு இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு தூதர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த இப்ராஹிம் லோடி ஆப்கானிய பிரபுக்களையும் மாநில தலைவர்களையும் அடக்கி ஒடுக்கினார். இதனால் அடிக்கடி பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த இப்ராஹிம் லோடி என்ன பண்ணார்னா, மனிதத்தன்மை இல்லாமல் குற்றம் செய்தவங்களெல்லாம் தண்டிச்சார். இதனால் நாட்டில் மக்களுடைய உயிருக்கு உடமைக்கு எதுக்குமே பாதுகாப்பு இல்லாமல் போயிருச்சு. இப்படிப்பட்ட சூழலில் தான் பாபர் வந்து அந்த படையெடுப்பு நடத்துகிறார். அந்த முதலாம் பானிபட் போர் நடத்துகிறார். அப்போது அந்த படையெடுப்பின் போது இப்ராஹிம் லோடி தோற்கடிக்கப்படுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பஞ்சாப் வந்து அப்போ வந்து டில்லியோட ஒரு பகுதியாகவே இருந்துச்சு. பஞ்சாப்போட ஆளுநராக இருந்தவர் தௌலத் கான் லோடி அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த இப்ராஹிம் லோடியினுடைய அதிகாரத்துக்கு கட்டுப்பட மறுக்கிறார். அப்போ அந்த நேரத்தில் தனக்கு பாபர் உதவி செஞ்சால் பரவாயில்ல அப்படின்னு பாபருடைய உதவியை நாட பாபர் என்ன பண்ணுறாருன்னா, இப்ராஹிம் லோடியை தோற்கடிச்சிட்டு அவரே அரசராக வந்துடுறார்.
அப்போ இப்படி தான் படிப்படியாக அந்த பாபருடைய ஆட்சி, அந்த முகலாய பேரரசு அப்படிங்கிறது இந்தியாவுக்குள்ளே வந்துச்சு. இப்போ பாபர் யார் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ அவருடைய உண்மையான பேர் வந்து ஜாகிர் உத்தீன் முகமது அப்படிங்கிறது தான் பாபருடைய உண்மையான பேர். கிபி ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணாவது வருஷம் மத்திய ஆசியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாகாணம், அந்த மாகாணத்தில் பர்கானா அப்படிங்கிற ஊரில் வந்து இவர் வந்து பிறந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருடைய அப்பா பேர் உமர் ஷேக் மீர்சா. அவர் வந்து துருக்கி வீரன் தைமூருடைய வழிவந்தவன். அதே மாதிரி இவங்களுடைய அம்மா, அந்த பாபருடைய அம்மா அப்படிங்க யார் அப்படின்னா மங்கோலிய தலைவன் செங்கிஸ்கான் தைமூர் அப்படிங்கிற அந்த இரத்த வெறியருடைய வழித்தோன்றலாக வந்தவர். அப்போ இந்த மாதிரி பின்னணியிலேயே பார்த்தீங்கன்னா அந்த பாபர் பிறந்த பின்னணியே ஒரு பெரிய குடும்பம், இல்லைன்னா ஒரு ஒரு கொடூர குணம் கொண்டவர்களுடைய அந்த வம்சாவளியை சேர்ந்தவராகத்தான் இருந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் அந்த இரத்த வெறியர்களாக இருந்தவர்கள் தான் அந்த செங்கிஸ்கான் தைமூர் அப்படிங்கிறவங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இப்படியாகத்தான் அந்த பாபருடைய பாபர் வந்து இந்தியாவுக்குள்ளே நுழையிறார். அப்புறம் முதலாம் பானிபட் போரில் ஜெயிச்சார். அந்த பானிபட் போர்னால என்னாச்சுன்னா லோடி வம்சத்தோட அரசியல் அதிகாரம் வந்து அகற்றப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக டில்லி அரியணை வந்து பாபருக்கு கிடைச்சது. இது இந்திய வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயம் ஆரம்பமாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பாபருடைய வெற்றிக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இப்ராஹிம் லோடியுடைய படை வந்து ரொம்பவுமே திறமையற்று இருந்துச்சு. அவரது படையில் வீரர்களுக்கு பயிற்சி கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் அந்த வீரர்களுக்கு நாட்டுப்பற்றோ சமயப்பற்றோ எதுவுமே அந்த லோடியினுடைய படையை சேர்ந்தவங்களுக்கு இல்லை. ஆனால் பாபர் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு திறமை மிக்க ஆளாக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் போர்க்களத்தில் பீரங்கிகளை எல்லாம் பயன்படுத்தினார். அதே மாதிரி அந்த பாபருடைய படை வீரர்கள்கிட்ட தியாக மனப்பான்மை, விசுவாசம் இதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் பாபருக்கு வெற்றியை தேடி தந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. பாபர் இறந்ததுக்கப்புறம் அவருடைய மூத்த மகனான ஹுமாயூன் அப்படிங்கிறவர் முகலாய பேரரசராக கிபி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதில் பதவியேற்கிறார். ஹுமாயூன் அப்படிங்கிற சொல்லுக்கு அதிர்ஷ்டம் உள்ளவன் அப்படின்னு அர்த்தம். அப்போது அந்த ஹுமாயூன் அரசராக போது அவருக்கு வயசு எத்தனைன்னு பார்த்தா இருபத்தி மூணு. இவருக்கு கணிதம், வானசாஸ்திரம், தத்துவம், ஜோதிடக்கலை இது எல்லாமே தெரியும். அவங்க அப்பா கூட சேர்ந்து, அதாவது பாபரோட சேர்ந்து நிறைய போர்க்களங்களை பார்த்துருக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் ஹுமாயூன் வந்து பேரரசரானப்போ ஒரு நிறைய எதிர்ப்புகள் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னமெல்லாம் இடையூறு அப்படின்னு சொல்லி பா பார்க்குறப்போ அந்த சுற்றி இருந்தவங்கெல்லாம், அந்த பாபர் பாபருடைய க கட்டுப்பாட்டுக்குள்ளே நிறைய சிற்றரசுகள் இருந்திருக்கும் இல்லையா, அவங்கெல்லாம் எதிர்க்க ஆரம்பித்தாங்க. ஆப்கானியர்களினுடைய எதிர்ப்பு, ராஜபுத்திரர்களுடைய எதிர்ப்பு. அது மட்டும் இல்லாமல் பாபருக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து மனைவிகள். அங்கே அதில் அந்த அந்த ஐந்து மனைவிகள் மூலமாக நான்கு பசங்க பிறந்திருக்காங்க. அதில் முதல் மனைவியினுடைய மகன் தான் ஹுமாயூன். இரண்டாவது மனைவியின் மூலமாக கம்ரான், அஸ்காரி அப்படிங்கிறவங்க பிறந்திருக்கிறாங்க. நான்காவது மனைவியின் மூலமாக ஹிண்டால்னு பிறந்திருக்கிறாரு. அப்போ முஸ்லீம்களில் பார்த்தீங்கன்னா அரசர் இருந்ததுக்கப்புறம் மூத்த மகன் தான் பட்டத்துக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு வாரிசுரிமை சட்டமெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால் என்ன பிரச்சனையாச்சுன்னா அந்த ஹுமாயூனுக்கு அந்த ஹுமாயூனுடைய அப்பாவுக்கு மூன்று நான்கு மனைவிகள்னு பார்த்தோம் இல்லையா? அப்போ அந்த மற்ற பசங்களும் அந்த மற்ற மனைவிகளுக்கு பிறந்த பிள்ளைகளும் அப்புறம் பிரச்சனை பண்ண ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்புறம் பாபர் வந்து ஹுமாயூனுக்கு வந்து பெருசாக ஒன்றும் பணம் ஒன்றும் வச்சுட்டு போகலை. அரசு கஜானாவில் செல்வமெல்லாம் ஒன்றுமே இல்லை. அதனால் அதனாலேயும் நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் நிறைய படையெடுப்புகள், அந்த கவிஞ்சார் படையெடுப்பு, தௌரா யுத்தம், சூனார் படையெடுப்பு, அப்புறம் பகதூர் ஷாவுடன் போர், செர்கானோட போர், இந்த மாதிரி நிறைய போரெல்லாம் சா அப்போ சவுசா போர், அந்த மாதிரிலாம் நிறைய போரெல்லாம் ஏற்பட்டுச்சு. கடைசியில் பார்த்தா செர்சா அப்படிங்கிறவர்கிட்ட தோ தோற்று போயிடுறாரு இந்த ஹுமாயூன். அந்த செர்சாவினால் தோற்கடிச்சு தோற்கடிக்கப்பட்டதுக்கப்புறம் ஹுமாயூன் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ரஜபுதனம், சிந்து நாட்டு பாலைவன பகுதியெல்லாம் அலைஞ்சு திரியிறாரு. அதுக்கப்புறம் தான் அவர் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டில் ஹமீதா பானு பேகம் அப்படிங்கிறவரை திருமணம் பண்ணுறாரு. அப்படியாக ஹுமாயூனுக்கும் அந்த ஹமீதா பானு பேகத்துக்கு பிறந்தவர் தான் அக்பர். அப்போ இப்படி தான் அவருடைய ஆட்சி காலம் இருக்குது. அப்புறம் கொஞ்ச காலத்தில் அந்த செர்சா இறந்ததுக்கப்புறம் எப்படியோ போராடி ஹுமாயூன் என்ன பண்ணுறாருன்னா அரசராக வருகிறார். அப்புறம் அரசராக வந்து தான் அவர் வந்து உயிர் விடுறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவருடைய ஆட்சி காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கஷ்டப்பட்டு தான் அவர் அரசாட்சியை பண்ணியிருக்கார். அப்புறம் இதுக்கு அடுத்தபடியாக நம்ம யாரை பார்க்குறோம்னா அக்பரை பார்க்குறோம். அக்பர் வந்து இந்திய வரலாற்றிலையும் உலக வரலாற்றிலையும் புகழ்மிக்க ஒரு அரசராக இருந்தார். இவர் வந்து ஹுமாயூனுடைய மகன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அக்பர் பதவியேற்ற அந்த நேரத்தில் இரண்டாம் பானிபட் யுத்தம் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வட இந்தியாவில் அரசியல் வந்து குழப்பமானதாக காணப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. வட இந்தியா மட்டும் இல்லை, எல்லா மாகாணங்களும் குழப்பத்தில் இருந்தன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஹுமாயூன் மரணம் அடைந்த உடனே அக்பர் வந்து முடிசூட்டப்பட்டார். ஆனால் வங்காளத்தை ஆண்ட முகமது அல்சாவோட தளபதி ஹெமு அப்படிங்கிறவர் டில்லியில் வந்து ஆப்கான் ஆட்சியை ஏற்படுத்த முயற்சி பண்ணுறாரு. தனது படையோட முதல்ல ஆக்ராவை பிடிக்கிறாரு. அதுக்கப்புறமா டெல்லி மேலே படையெடுத்து அங்கிருந்த முகலாய கவர்னரான டார்டி பெக்கையும் விரட்டி அடிக்கிறார். இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அக்பருக்கு ஒரு பாதுகாப்பாளராக இருந்தவர் யாருன்னா பைராம் கான். அவர் வந்து மத்திய ஆசியாவில் இருந்த பாடசன் பகுதியை சேர்ந்தவர், சியா மத பிரிவை சேர்ந்தவர், நல்ல திறமை மிக்க தளபதி. ஹுமாயூன் கிட்ட வேலை பார்த்தாரு. அவர் அவருக்கு அப்புறம் அவர் மகனான அக்பர் கிட்டையும் பணியாற்றினார். அந்த ஹுமாயூன் கொஞ்ச காலம் நாடோடியாக தெரிஞ்சார் இல்லையா? அப்போது அவர் மறுபடியும் அந்த அரசாட்சியை பிடிக்கிறதுக்கு இந்த பைராம் கான் பெரிய அளவில் துணை புரிந்தார். அப்புறம் ஹுமாயூன் இறந்ததுக்கப்புறம் அக்பர் பதவியேற்றப்போ அப்போ பானிபட் யுத்தத்தில் அக்பருக்காக போரிட்டு ஹெமு அப்படிங்கிறவரை அழிச்சார். அக்பர் டில்லி அரி அரியணையில் ம அரசராக அமர்றதுக்கு காரணமே இந்த பைராம் கான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இந்த இரண்டாம் பானிபட் யுத்தத்துக்கு அப்புறமா பைராம் கானுடைய புகழ் வந்து உயர்ந்தது. தொடர்ந்து அக்பருக்கு பாதுகாவலராக இருந்தார். ஆனால் நான்கு ப நான்கு வருடங்களில் பஞ்சாப், ஜான்பூர், ஆஜ்மீர், குவாலியர் பகுதிகளெல்லாம் வெற்றி அடைஞ்சார். ஆனால் ஆனால் வந்து தன்னோட பதவியை வந்து இந்த பைராம் கான் வந்து தவறாக பயன்படுத்த முயற்சி பண்ணுறாரு. தனது அரசியல் எதிரிகள் மேலே தாக்குதல் நடத்துகிறாரு. அக்பரோட யானைப்பாகன், கவர்னர் டாடிபெக் ஆகியோரை காரணம் இல்லாமல் கொன்னுட்டார். மேலும் தன்னோட உறவினர்களுக்கெல்லாம் முக்கிய பதவிகளெல்லாம் கொடுக்குறார். அப்போ இந்த மாதிரியான சிலதெல்லாம் இருக்குது. அப்போது இப்படியெல்லாம் இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா, இதெல்லாம் யார் பார்க்குறாங்கன்னா அக்பருடைய அம்மா பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பைராம் கானை பதவியிலேருந்து விலக சொல்கிறாங்க. அப்போ வளர்ந்துட்ட அக்பருக்கும் பைராம் கான் மீது வெறுப்பு வந்து ஆட்சியை நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் உதவி செய்ய வேண்டாம் அப்படின்லாம் சொல்லிடுறார். அப்போ இதெல்லாம் ஒன்று ஆகுது. அப்புறம் பைராம் கானுடைய ஆதிக்கத்திலேருந்து விடுபட்ட பின்னாடி அக்பர் தனது தாத்தா பாபர் மாதிரியே நாடுகளை வந்து கைப்பற்றக்கூடிய எண்ணம் கொண்டவராக இருந்து நிறைய நாடுகளை ஒருங்கிணைச்சார். ஒரு நிலையான அரசை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணி நிறைய நாடுகளையும் பிடிச்சார். இந்த மாதிரியான நிறைய இடங்களை அவர் வந்து கைப்பற்றி இருந்தார். அதுக்கப்புறம் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஹாங்கீரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஜஹாங்கீர் ஜஹாங்கீர் யார் அப்படின்னா அக்பருக்கும் ரஜபுத்திர இளவரசரியான மரியம் ஜமானாவுக்கும் மகனாக பிறந்தவர். இவருடைய ஆட்சி காலம்னு பார்த்தா ஆயிரத்தி அறநூற்றி அஞ்சிலிருந்து ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழு வரைக்கும் இருந்துச்சு. அப்போ இவரும் ஒரு பேரரசராக பதவியேற்று அவரும் நிறைய போர்களை எல்லாம் சந்திக்கிறாரு, எதிரிகளை எல்லாம் சந்திக்கிறாரு. ஜஹாங்கீர் வந்து ஆட்சிக்கு வந்தப்போ ஒரு பன்னிரெண்டு ஆணைகளை பிறப்பிக்கிறார். பல சுங்க வரிகள், வணிக வரிகள்லாம் நீக்கப்பட்டன. அப்புறம் வழிப்பறி, கொள்ளை, திருட்டு இந்த தண்டனைகளுக்கு, இந்த மாதிரி குற்றங்களுக்கு தண்டனைகள் இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு சில வரைமுறைகள் கொண்டு வரப்பட்டன. இந்த இறந்து போனவர்களுடைய சொத்து அவர்களது வாரிசு வாரிசுகளுக்கு கிடைக்கிறதுக்கு வழிவகை செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் குற்றவாளிகளுடைய காதுகளையும் மூக்குகளையெல்லாம் வெட்டுவாங்க ஆரம்ப காலத்தில், அதையெல்லாம் தடை பண்ணார். அதே மாதிரி மருத்துவ விடுதிகள் கட்ட, நோயாளிகளை நோயாளிகளை கவனிப்பதற்கெல்லாம் மருத்துவர்களை நியமித்தார். அதே மாதிரி அக்பரை போலவே ஞாயிற்றுக்கிழமை ஜஹாங்கீர் என்ன பண்ணார்னா விலங்குகளை வந்து கொல்லக்கூடாதுன்னு தடை விதிச்சார். இந்த மாதிரியான சில விஷயங்களை எல்லாம் செஞ்சார். அப்புறம் ஜஹாங்கீருடைய வாழ்க்கையில் தோன்றிய பல நிகழ்ச்சிகள் ரொம்ப முக்கியமானது. நூர்ஜஹானை கண்டு காதலித்து திருமணம் பண்ணிக்கிட்டது. அந்த நூர்ஜஹானோட பேர் வந்து மெஹருன்னிசான்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களோட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காரு அந்த ஜஹாங்கீர். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நூர்ஜஹானுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த ஜஹாங்கீருடைய ஆட்சியெல்லாம் வருது. அதுக்கப்புறம் நூர்ஜஹானும் வீழ்ச்சி அடைகிறாங்க. அப்போ அவங்களுடைய ஆட்சித்தரமும் ஓரளவுக்கு நல்லா தான் போச்சு. இருந்தாலும் அப்பப்போ நிறைய பிரச்சனைகளும் வந்ததாக சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நூர்ஜஹானுடைய ஆட்சி காலம், அதாவது ஜஹாங்கீருடைய ஆட்சி காலம் அப்படிங்கும்போது அந்த வங்காளத்தில் வங்காளத்துலேயும் அந்த படையெடுப்பெல்லாம் ஜஹாங்கீர் பண்ணுறாரு, மேவார் மேலே படையெடுக்கிறாரு. இப்படியாக அந்த ஆட்சி வந்து போய்கிட்டே இருக்குது. இதில் வந்து அந்த மெஹருநிசா என்று சொல்லக்கூடிய அந்த நூர்ஜஹானுடைய பங்களிப்பும் இதில் அதிக அளவில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி தான் அந்த அவங்களுடைய ஆட்சி வந்து போய்கிட்டே இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக பார்க்குறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா நாம் வந்து அந்த ஷாஜகான் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஷாஜகான் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ அக்பருக்கு பின்னாடி அவரோட மகன் வந்து சலீம் நூருத்தீன் முகமது ஜஹாங்கீர் பாதுஷா காசி என்ற பெயரோட ஆயிரத்தி அறுநூற்றி அஞ்சில் முகலாய பேரரசராக முடிசூட்டிக்கிறாரு. இவர் வந்து ஒரு சிக்கல் இருந்த ஆட்சியாளராக சொல்கிறாங்க. இவர் ஒரு சிறந்த அரசர்னோ ராஜதந்திரனோ சொல்ல முடியாது. அக்பர்கிட்ட இருந்த அரசியல் விவேகம், உயர்ந்த லட்சியம் இவர்கிட்ட காணப்படலை. அவருடைய மனைவி நூர்ஜஹானுக்கு அடிமைப்பட்டு தான் இந்த ஜஹாங்கீர் வந்து அரசாட்சி பண்ணிட்டு இருந்தார். மக்களுடைய தேவைகளையும் காலத்தினுடைய சூழ்நிலைகளையும் அனுசரித்து மக்களுக்கு எந்த நலத்திட்டங்களையும் சீர்திருத்தங்களையும் செய்யலை. ஜஹாங்கீர் இறந்ததுக்கப்புறம் அவருக்கு அவருக்கு இருந்த இரண்டு பசங்க குர்ரம், ஷாரியர், அவங்களுக்கு பதவியை குறித்து போட்டி ஏற்பட்டது. அப்போ குர்ரம் என்று அழைக்கப்பட்ட ஷாஜகான் வந்து என்ன பண்ணுறாருன்னா அரசராகிறார். இப்போ அந்த ஷாஜகான் அப்படிங்கிறதும் குர்ரம்ங்கிறதும் வேற யாரும் இல்லை, இந்த ஜஹாங்கீருடைய மகன் தான் ஷாஜகான். அப்புறம் ஷாஜகான் நிறைய சீர்திருத்தங்கள் கொண்டு வர்றாரு. அந்த மும்தாஜ் மஹால் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்ணோட அவருக்கு வந்து திருமணமாகுது. அந்த பெண்ணை வந்து ரொம்பவுமே விரும்புகிறார். அந்த அந்த பெண் அந்த அந்த பெண்ணுடைய நினைவாகத்தான் உங்களுக்கு தெரியும் ஷாஜகான் வந்து தாஜ்மஹால் கட்டியிருக்கிறது. ஷாஜகான் காலத்தில் நாடு ரொம்பவுமே அமைதியாக இருந்துச்சு. அந்த முகலாய பேரரசும் அரச பரம்பரையும் புகழினுடைய உச்சியில் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. முப்பது ஆண்டு கால ஆட்சி அப்படி இருந்துச்சு. யார் எந்த அந்நியராலையும் தா தாக்கப்படலை. சட்டம் ஒழுங்கு எல்லாமே நல்ல நிலையில் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முகலாய பேரரசுடைய கடைசி அரசராக இருந்தவர் யாருன்னா ஔரங்கசீப்பு. இவர் வந்து யார் அப்படின்னா ஷாஜகானுக்கும் மும்தாஜுக்கும் பிறந்த மகன்களில் மூன்றாவது மகனாக பிறந்தவர். இவரும் நிறைய அசாம், கூச் கூச் பீகார் இதை உள்ளிட்ட நகரங்களை எல்லாம் கைப்பற்றினார், எல்லாமே பண்ணார். நிறைய மத கொள்கை அவர்கிட்ட இருந்துச்சு. கொஞ்சம் சட்டம் ஒழுங்கெல்லாம் கொஞ்சம் பாதுகாக்காமல் விட்டுட்டார். இதனால் படிப்படியாக அந்த முகலாயர்களுடைய ஆட்சி அப்படிங்கிறது கொஞ்சம் அப்படியே அழிய ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படியாக அந்த அவுரங்கசீப்போட ஆட்சியோட முகமதுனுடைய ஆட்சி என்னாச்சு, நின்று போச்சு. அதாவது பாபரால் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் தொடங்கப்பட்ட அந்த முகலாயர்களுடைய ஆட்சி ஆயிரத்தி எழுநூற்றி ஏழில் அவுரங்கசீப்போட அப்படியே முடிஞ்சு போச்சு. அதற்கப்புறமா என்னாச்சுன்னா வேறவங்க அந்த கைப்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க, வேறு மன்னர்கள் வந்து கைப்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படியாக முகமதுனுடைய ஆட்சியை பற்றி நாம் ரொம்பவுமே சுருக்கமாக தான் பார்த்துருக்கோம். நீங்கள் விரிவாக புத்தகங்களில் படிச்சீங்கன்னா இன்னும் நிறைய செய்திகள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.